தமிழ்நாட்டில் பெண்களை அங்கீகரிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட விருது நிகழ்ச்சியில் Malaysia வை சேர்ந்த 10 இந்திய பெண்களுக்கு விருது வழங்கி சிறப்புவிக்கப்பட்டது. உலக அரங்கில் சாதனை படைத்த நம் நாட்டின் இந்திய பெண்களை கௌரவிக்கும் வகையில் இன்று ம.இ.கா. நேதாஜி மண்டபத்தில் அவர்களுக்கான சிறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு சிறப்பு செய்யப்பட்டது. சிறப்பு விருதுகளைப் பெற்ற ஆசிரியர் Karpagam Krishnasamy, doctor Jacintha Jeyaratnam, Sansitha Adhimoolam, Uma Geraldine Louis, Yogeswari Rajendran, Selvamary Krishna, Subithra Rathinam, Jegatheeswari Seetharaman, Thilagavathi Karmegam, doctor Sobana, Selvamary Krishnamurthy ஆகியோருக்கு இன்று நடைபெற்ற சர்வதேச சாதனை பெண்கள் பாராட்டு விழாவில் ம.இ.காவின் துணைத் தலைவர் சொல்வேந்தர் டத்தோஸ்ரீ டாக்டர் எம் saravavnan சிறப்பு செய்தார். பெண்களுக்கான எடுத்துக்காட்டாக திகழும் இந்த 10 சிங்கப் பெண்களைப் பற்றிய காணொளி இந்த நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்பட்டதுடன் அவர்கள் கடந்து வந்த பாதையைப் பற்றியும் இப்பெண்கள் விளக்கினர். எமது குடும்பங்களில் சாதனை பெண்களாக எல்லோரும் உருவாகலாம். ஒவ்வொரு துறையிலும் பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகிறார்கள். அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் வகையில் ஒவ்வொரு வருடமும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும். இங்கு வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என MSK புரொடக்ஷனை சேர்ந்த செல்வமேரி தெரிவித்தார்.
போன மாதம் 19 June 2024 வந்து எங்களுக்கு விருது கொடுத்தாங்க. அந்த 10 பெண்மணி வந்து இந்த விருதை வந்து எடுத்தாங்க. வெவ்வேறு துறையிலிருந்து பெண்மணிகளை வந்து விருது கொடுத்து சிறப்பு செய்தாங்க. அதே விருதை வந்து Malaysia வில் மாய்க்கா இன்னைக்கு வந்து எங்களுக்கு பாராட்டு விழா செஞ்சிருக்காங்க. மிக்க நன்றி டத்தோ டாக்டர் saravavnan அவர்கள் இதை வந்து எல்லாமே சிறப்பு செஞ்சாங்க. அது சமயத்தில் எல்லாமே அவங்களோட உழைப்பு, அதே அவங்களோட உழைப்பு, அதே சமயத்தில் அவங்க எந்த துறையில சாதனை பண்ணிட்டு வந்தாங்கன்னு இன்னைக்கு விரிவாக சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப சுலபம் கிடையாது இந்த பெண்ணா இருந்து துறைக்கு நம்ம வந்தது. இல்லை. ஓகே, இந்த துறையில் எனக்கு வந்து கிடைச்சது வந்து film producer, best film producer of the year கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டு வந்து சாதாரணமாக இல்லை. நான் இந்த துறையில 23 வருடமாக இருக்கிறேன். நிறைய தயாரிப்பு இருந்திருக்கு, RTM, drama, அதே சமயத்தில் ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன், அதே சமயத்தில்.